இன்று நாம் அனைவரும் கொண்டாடி மகிழ்வது பாவ மாசின்றி பிறந்த மாமரியின் பிறப்பு. இன்று நாம் அனைவரும் கொண்டாடி மகிழ்வது பாவ மாசின்றி பிறந்த மாமரியின் பிறப்பு. மானிடரில் பாவ மாசின்றி பிறந்ததே மாமரியின் சிறப்பு. அமலமாய் உற்பவித்தார் இந்த அன்னாவின் பொன்னான மகள். அமலமாய் உற்பவித்தார் இந்த அன்னாவின் பொன்னான மகள். இவர் விமலை ஈன்ற தாய் என்பதால் இவருக்கு எந்நாளும் புகழ். அமலமாய் உற்பவித்தார் இந்த அன்னாவின் பொன்னான மகள். இவர் விமலனை ஈன்ற தாய் என்பதால் இவருக்கு எந்நாளும் புகழ். நாமே அமல உற்பவம் என்பது இந்த கற்பக தருவின் அற்புத வாக்கு. நாமே அமல உற்பவம் என்பது இந்த கற்பக தருவின் அற்புத வாக்கு. தான் களங்கமில்லாமல் பிறந்தவர் என்பதை நமக்கு விளங்க வைக்கிறது அவரின் வாக்கு. உலகில் பிறப்பில் பாவமில்லாமல் துறவியாக பிறந்தவர்கள்தான் தாயும் மகனும். உலகில் பிறப்பில் பாவமில்லாமல் துறவியாக பிறந்தவர்கள்தான் தாயும் மகனும். தன் தாயைப் போல பிறவி பாவமில்லாமல் பிறந்தவர்தான் தேவசுதனும். மனித இச்சையில் பிறக்காத மரியா அண்ணாவுக்கு கடவுள் இட்ட பிச்சை. மனித இச்சையில் பிறக்காத மரியா அண்ணாவுக்கு கடவுள் இட்ட பிச்சை. ஆனால் நம்மைப் போல சாதாரண மனிதர்கள் பிறப்பது மனித இச்சை. நாமோ பிறக்கும் போதே சுமந்து வந்தோம் பிறவி பாவம். நாமோ பிறக்கும் போதே சுமந்து வந்தோம் பிறவி பாவம். ஆனால் மரி அன்னை அண்ணா மரியா பிறக்கும் போதும் பூண்டிருந்தார் துறவி கோலம். நாமோ பிறக்கும் போது சுமந்து வந்தோம் பிறவி பாவம். ஆனால் அண்ணா மரியா பிறக்கும் போது பூண்டிருந்தார் துறவு கோலம். மரியா மகரந்த சேர்க்கையில் மலராத மலர். மரியா மகரந்த சேர்க்கையில் மலராத மலர். உலகில் கடவுளின் கருணையால் ஜென்ம பாவமின்றி பிறந்தவர்கள் சிலர். மரியாவுக்கும் கிடைத்தது கடவுளின் தனிப்பட்ட கருணை. மரியாவுக்கும் கிடைத்தது கடவுளின் தனிப்பட்ட கருணை. இது உலகில் யாருக்கும் கிடைக்காத தன்னிகரற்ற பெருமை. மரியாவுக்கும் கிடைத்தது கடவுளின் தனிப்பட்ட கருணை. இது உலகில் யாருக்கும் கிடைக்காத தன்னிகரற்ற பெருமை. கடவுளின் தூதர்களின் பெண்ணின் கருவிலிருந்து பிறக்கவில்லை.
கடவுளின் தூதர்களும் பெண்ணின் கருவிலிருந்து பிறக்கவில்லை. கடவுளின் தூதர்கள் விண்ணின் கருவிலிருந்து பிறந்ததை மனிதர்களும் மறுக்கவில்லை. கடவுளின் தூதர்களின் பெண்ணின் கருவிலிருந்து பிறக்கவில்லை. கடவுளின் தூதர்கள் விண்ணின் கருவிலிருந்து பிறந்ததை மனிதர்களும் மறுக்கவில்லை. கடவுளின் சொல்லிலிருந்து பிறந்ததுதானே உலக பயிர்கள். கடவுளின் சொல்லிலிருந்து பிறந்ததுதானே உலக உயிர்கள். கடவுளின் சொல்லில் பிறந்த நெல்லில் பிறந்ததுதானே உணவு பயிர்கள். கடவுளின் சொல்லிலிருந்து பிறந்ததுதானே உலக உயிர்கள். கடவுளின் சொல்லில் பிறந்த நெல்லில் பிறந்ததுதானே உணவு பயிர்கள். கடவுளால் எல்லாம் கூடும். கடவுளால் எல்லாம் கூடும். மாசற்ற ஆன்மாவே கடவுளை தேடும். எப்போதும் நம் மனதில் கூட கடவுளின் நினைவு கனவு போல ஓடும். கடவுளால் எல்லாம் கூடும். மாசற்ற ஆன்மாவே கடவுளை தேடும். எப்போதும் நம் மனதில் கூட கடவுளின் நினைவு கனவு போல ஓடும். மாசற்ற மரியா இயேசுவின் தாய் என்று நம் எல்லோருக்கும் தெரியும். மாசற்ற மரியா இயேசுவின் தாய் என்று நம் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் மரியாவின் மாசற்ற பிறப்பு நல்லோருக்கே புரியும். 1854 திருத்தந்தை 12ஆம் பயஸ் அன்னை மரி அமல உற்பவி என்று உலகுக்கு அறிவித்தார். 1854 திருத்தந்தை 12ஆம் பயஸ் அன்னை மரி அமல உற்பவி என்று உலகிற்கு அறிவித்தார். இதை 1858 நாமே அமல உற்பவம் என்று லூர்து அன்னை பெர்னதத்திடம் தெரிவித்தார். இந்த மறையுண்மை இறையன்னை வாய் வழியாக வந்தது. இந்த மறையுண்மை இறையன்னை வாய் வழியாக வந்தது. திரு அவையும் இறையன்னைக்கு பல மாண்புகளை தந்தது. இந்த மறை உண்மை இறையன்னை வாய் வழியாக வந்தது. திரு அவையும் இறையன்னைக்கு பல மாண்புகளை தந்தது. இந்த அமளிதான் விமலனின் தாய். இந்த அமளிதான் விமலனின் தாய். அதனால் அமளியைக் கண்டு அலறுகிறது பேய். இந்த அமளிதான் விமலனின் தாய். அதனால் தான் அமளியைக் கண்டு அலறுகிறது பேய்.